ஐயா Kamindu Mendis, இப்படி ஒத்தாலா நின்று CSKவோட சோழியவே முடிச்சு விட்டுட்டியேயா. இப்படி வந்து Kamindu Mendis-ஐ பார்த்து சொல்கிற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் பவுலிங், ஃபீல்டிங், பேட்டிங் சொல்லி எல்லாத்துலேயுமே அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மாசாக வந்துருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்சில் ஜடேஜா, பிரேவிஸ் இவங்க ரெண்டு பேரும் ஆடுற வரைக்கும் நல்லா தாங்க மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. பிரேவிஸ் அதிரடியாக விளாடுறாரு, ஜடேஜா இதே மாதிரி பொறுமையாக விளாண்டாரு அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே ஒரு நல்ல டார்கெட்டை எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க CSKவுக்கு எமனா வந்தார் Kamindu Mendis. வந்த மனுஷன் ஃபஸ்ட்டு ஜடேஜாவை போல் பண்ணார். அதுக்கப்புறம் இவரோட அடுத்த ஓவரில் டேவிட் பிரேவிஸ் மனுஷன் 3 சிக்ஸ் அடித்து பட்டையை கிளப்பினாருங்க. இதே மாதிரி அதிரடி காட்டுவார்னு நினைக்கும் போது அப்போ தாங்க அதுக்கு அடுத்த ஓவரில் ஹர்ஷல் பட்டேல் வந்து பவுலிங் போட்டார். அப்போ அந்த பாலில் வந்து பிரேவிஸு பெரிய ஷாட் ஆட போகிறேன் அப்படின்னு சூப்பரான ஷாட் தாங்க ஆடினாரு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது சிக்ஸு போயிருக்க வேண்டிய பால் தான். ஆனால் Kamindu Mendis கொஞ்சம் முன்னாடி நின்றுருந்த மனுஷன் சூப்பர்மேன் மாதிரி தாவி கேட்ச் பிடிச்சாரு பாருங்க. உண்மையிலே இந்த டோர்னமெண்ட்ல அதுதான் பெஸ்ட்டு கேட்சுன்னு சொல்லணுங்க. அந்த அளவுக்கு தாவி வந்து கேட்சை பிடிச்சி CSKவோட பேட்டிங் சோழிவே முடிச்சு விட்டாருங்க. பிரேவிஸ் அவுட் ஆனாதான் அதுக்கப்புறம் எந்த பேட்ஸ்மேன்ஸ்னாலையும் உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே முடியல. இதனால தான் நேற்று மேட்ச்சில் சிஎஸ்கே 154 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஃபீல்டிங்கில் தான் கேட்ச் பிடிச்சி அசத்துனார்னு பார்த்தா எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் பண்ணும்போதும் இசான் கிசான் விக்கெட் எடுத்துட்டு பெருமூச்சு விட்டுருந்தோங்க. 4 விக்கெட் எடுத்துட்டோம்ல, இனி யாருப்பா இருக்கா ஆட, அப்பப்போ விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் Kamindu Mendis நான் இருக்கேன்லப்பா, நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, நான் இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நின்று பேட்டிங் ஆடினாருங்க. இவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸ்னால தான் நேற்று மேட்சை எஸ்ஆர்ஹெச் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. நேற்று ஒத்தாலாக நின்று CSKவோட சோழியை இவர் முடிச்சு புட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இவர் மட்டும் பிரேவிஸோட கேட்சை பிடிக்காம இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பிரேவிஸ் இன்னும் கொஞ்சம் அதிரடியாக விளாண்டு சிஎஸ்கே ஒரு பெரிய டார்கெட்டை வந்து எடுத்திருப்பாங்க. அந்த டார்கெட்டை வச்சு கொஞ்சம் வந்து டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் Kamindu Mendis நான் ரெண்டு கையில் பவுலிங் மட்டும் போட மாட்டேன், நான் எல்லாத்துலேயும் அசத்துவேன் அப்படின்னு நேற்று மேட்ச்சில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மேட்ச்சில் Kamindu Mendis கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.